அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு சந்தேகம், வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, சலிக்காமல் சந்தோஷம் இல்லை. இதோடைய விளக்கம் கொஞ்சம் சொன்னால்.
ஒரு மனிதன் தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும்போதே வலியோடு தான் வெளியே வரான். அந்த வலியோடு வெளியே வந்ததை தான் கீழே வந்தோடனே ஓன்னு கத்துறான். கத்தின உடனே வெளியே இருக்கிறவங்க குழந்தை பிறந்து போச்சுன்றாங்க. அப்போது கர்ப்பத்திலேருந்து வெளியே வரும்போதே அவன் வலியோடு தான் வரான் இந்த உலகத்துக்கு. இவன் மட்டும் வழிபடலை, அந்த தாயையும் பெரிய கொடுமைப்பட்டு தான் வெளியே வரான். அப்போது ரெண்டு ஜீவ உயிரினங்களும் அந்த பூமிக்கு வர்றதுக்கு ஒரு ஜீவ உயிரினம் இந்த பூமிக்கு ஒரு உயிரினத்தை கொடுக்குது. கொடுக்கறதும் துன்பப்படுது, ஆனால் வந்ததும் துன்பப்படுது. அப்போது வலி எங்கே ஆரம்பிக்குதுன்னா இவன் பிறப்பிலேருந்தே ஆரம்பிக்குது. என்னை மலேசியாவில் ஒருத்தர் கேட்டார், சாமி அடிப்படாத வாழணும்னா எப்படின்னு. தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து வரும்போதே பூமியில் அடிபட்டுடா நீ அப்படின்னு. அதனால் அடிபடாமல் ஒருத்தனுடைய வாழ்வே கிடையாது, யாருடைய வாழ்வும் கிடையாது. சும்மா வெளியே ஒப்புக்கு பேசிக்கலாம், நான் சுகவாசிங்க, நான் கஷ்டப்பட்டதே இல்லைங்க, நான் சுகமாகறேங்க அப்படின்ட்டு. அவன் வாழ்க்கையில் எவ்வளோ இன்னல்களை அனுபவிக்கணும். அந்த சுகம் கிடைக்கணும்னு சொன்னால் சும்மா கிடைச்சிடாத சுகம், பல துன்பங்கள் அடைஞ்ச பிறகு தான் அந்த சுகம் கிடைக்கும். அதனால் இந்த சுகம் வர்றதுக்கு அவன் பல துன்பங்களை அனுபவித்தான். ஆனால் அந்த சுகம் கிடைச்ச உடனே ஒரு சலிப்பு வந்து, போடா இந்த சுகத்துக்காகடா இவ்வளோ அலைஞ்சோம் நம்ம அப்படின்னு ஒரு சலிப்பு வந்தது. அப்போ சுகத்து துன்பத்துக்கும் சலிப்பு வந்தது, சுகத்துக்கும் சலிப்பு வந்தது. அதனால் வாழ்க்கையில் அடிபட்டு தான் வாழ்ந்தாகணும் உலகத்தில். சொல்லுங்கள்
சாமி. இப்போ சண்முகநாதன் ஆலயத்தில் அதில் நீங்கள் வந்து எந்த கயிறும் போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க சாமி. ஆனால் நானாங்கயிற்றை நல்வேல் காக்கான்னு சொல்லி அந்த கந்த சஷ்டி கவசத்தில் வருதல்லங்க சாமி.
சரி,
அது ஏன் சாமி அது அப்போ நம்ம போடுறது தப்பு? நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அது அப்படி போட்டிருக்கேன், அது எதனால சாமி?
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கினா எப்படி? அதில் சொல்கிறான், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியேனை கண்டால் அலறி கலங்கிடும் எரிசி காட்டேர் இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்கரரும் மிகுபல பேய்களும் தண்டியகாரரும் சண்டாளர்களும் என் பெயர் கண்டால் இடி விழுந்தோடன்னு சொல்கிறாரு. இத்தனை பேயா இருக்குது?
சொல்லுங்கள்.
இல்லை,
ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்கக்கூடாது, உள்ளே போய் பார்த்தா தான் உண்மைகள்லாம் விளங்கும்.
அது உள்ளே போகணும்.
இவ்வளவும் சொல்கிறாரு. அதில் இன்னொன்னையும் சொல்கிறார், ஃபஸ்ட் அடியிலேயே சொல்கிறாரு, துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் செல்வம் பதிப்போர்க்கு துதிப்போர்க்கு
வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்து நிட்டையும் அந்த சஷ்டி கவசம்
செல்வம் பழித்து கரித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடதேர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே கூறினார்.
நெஞ்சே
இந்த நிஷ்டைன்னா என்ன அதில் சொல்கிறார், ஆரம்பத்திலே சொல்கிறார். நிஷ்டைன்னா என்ன? எத்தனை பேர் கந்த சஷ்டி படிக்கிறான், ஆனால் நிஷ்டைன்னா என்ன தெரியாது.
ஆமாம்
ஏதோ பாட்டு பாடுறோம், புக்கில் எழுதியிருக்குது, படிக்கிறோம், இதானே தெரிஞ்சுக்கணும். நிஷ்டைன்னா கந்த சஷ்டி படிக்கும்போது 36 தடவை படிக்கணும். அதிலேயே அவர் தேவராய சாமியே சொல்கிறார், ஒரு நாள் 36 உருகொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எம்மன்னர் செயலாத அருள்வார் மாற்றலார் எல்லாம் வந்து வணங்குவார் நவகோல் மகிழ்ந்து நன்மைகள் அளித்திடும் நவமத நனவும் நல்லெழு பெறுவார்ன்றார் இல்லையா? 36 வாட்டி படித்தா ஒரு மனுஷனுடைய உடல் எவ்வளோ உஷ்ணம் ஏறிடும். படிக்க முடியுமா? யாராவது படிக்கிறாங்களா? அதனால் நிஷ்டைன்றது தன்னை மறந்துடணுன்றார். விழிப்பில் பார்க்கக்கூடாதுரா, அதை தன்னை மறந்த நிலை தெய்வத்தை வழிபடணுன்றார். செல்வம் பெருக்கிடும். செல்வம் என்னக்கா இவன் என்ன நினச்சிங்கன்னா வீட்டில் சொத்து சுகம் இதெல்லாம் வந்துடணும், அது இல்லை, ஞான செல்வம் பெருகிடும்னாரு அவர். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம உள்ளே பூந்து ஆராய்ஞ்ச பண்ணால் தான் உண்மை தெரியுமே தவிர வெளியே மேலட்டோட பார்த்தா தெரியாது. அதனால் இவ்வளோ விஷயம் அது சொல்லுங்கள்.
சாமி, எனக்கு உங்களை பார்க்கணுன்னு வந்துட்டு முதல் உபதேசம் வாங்கிட்டேன். ரெண்டாவது உபதேசத்துக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி. டிக்கெட் தக்கல்லே முடிஞ்சு போயிடுச்சுன்னாங்க. ஆனால் திடீர்னு எனக்கு வந்து டிக்கெட் இருக்குது நைட்டு. திடீர்னு பையன் பார்க்குறேன், எனக்கு எப்படியாலும் ஐயா பார்க்கணும் ஐயா பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அது எப்படி கிடச்சதுன்னு தெரியல எனக்கு. ஐயா இதுக்கு ஐயா தான் காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேனுங்க. ஏன்னா தக்கல் முடிஞ்சு நாம் ஏதோ அந்த சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிறதுல வந்து அப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு ஐயா தான் காரணம்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு உங்களை நமக்கு இந்த உபதேசம் கொடுத்தவங்க உங்களை பற்றி பார்த்துட்டே இருக்கணும். நம்ம எத்தனையோ சினிமா பார்க்குறோம், எத்தனையோ நடிகரை பார்க்குறோம், எத்தனையோ நடிகைகளை பார்க்குறோம். ஆனால் யாருமே மனசில் இல்லை. நீங்கள் மட்டும் ஏன் சாமி இப்படி எங்களை வாட்டுறீங்க?
பல பேர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் பல விஷயங்கள் செய்கிறீங்க இங்கே உட்காந்துக்கின்னு அப்படின்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த விஷயமும் பண்ணுறதில்லை. இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம், ஒரு அம்மா மலேசியாவிலேருந்து வராங்க.
எல்லோரும் ஃப்ளைட்டில் ஏறிட்டாங்க, அந்த அம்மா மட்டும் ஒதுக்கிட்டாங்க, ஏற முடியாமல் போயிடுச்சு. அந்த அம்மா அந்த இடத்துல சொல்லிக்கிறாங்க, ஐயா நான் உங்களை பார்க்க வரேன், ஆனால் எல்லோரும் ஏறிட்டாங்க, என்னை மட்டும் ஒதுக்கிட்டாங்களே, இப்போ நான் எப்படி உங்களை பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கும்போது திடீர்னு ஃப்ளைட்டுக்காரர் அவனே கூப்பிட்டு இது மாதிரி ஏறு அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு. இது எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. நான் சராசரி மனுஷன், நான் ஒன்றும் மந்திரவாதி கிடையாது, பெரிய மகான் கிடையாது, நான் பெரிய ஞானி கிடையாது, மனுஷன், அனுபவத்தில் பேசிக்கிறேன். ஆனால் இதை நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை, தெய்வ துணை. இது ரெண்டு தான் உங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நல்ல காரியமும் நடக்குதே தவிர இங்கே என்னால் எந்த காரியமும் நடக்கிறது இல்லை. நான் எப்பவுமே என்னால் ஏதாவது நடக்குதுன்னு நான் சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டேன், அது நடக்கவும் நடக்காது. ஆனால் உங்களுடைய நம்பிக்கையும் கடவுளுடைய துணையும் உங்களுக்கு கை கொடுக்கும். இது என்னால் நடக்குது, நான் பொய்யெல்லாம் புழுவின்னு உட்காந்துக்கிறதுக்கு ஆள் இல்லை நான். அதனால் இது என்னால் நடக்கிறதில்ல, உங்களுடைய நம்பிக்கை கிடைச்சிது.
என் பேர் பாப்பாத்தி, மேடவாக்கத்துலேருந்து வரேன்.
ஆ ம்
ஐயாவுக்கு ராஜகோபுரம் கட்டுறேன்னு கொஞ்சம் காணிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்.
ம்
என்னால் முடிஞ்ச ஒரு உதவி அதுக்கோசம் கொடுக்கறதுக்கோசம் வந்தேன்.
ம் ரைட்டுமா. நான் பாடம் பண்ணுறீங்களா?
பண்ணுறேன், ஏதோ போகுது.
எப்படி போயிட்டு இருக்குது? ஏதோ போதா? நல்லது.
சரி.
நல்லா போயிட்டுருக்கா?
ம்.
நல்லா போகுதுன்னு சொல்லணும். எப்படி பார்க்குற?
நல்லா
நல்லா இருக்கிறேன் சாமி அப்படின்ற மாதிரி நல்லா பாடம் பண்ணணும்.
நல்லா இருக்கிறேன்னு மனசுக்குள்ளே தான் சொல்லிக்க முடியும், வெளியே சொல்ல முடியலையே. அதனால சரி, நல்லா போகுது பாடம்.
நல்லா இருக்கிறேன்னு சொல்லணும். ரைட்டா? நல்லா சிறப்பு சிறப்பு சிறப்பு.
எதை என்னால் முடிஞ்சது தெரிஞ்சது பண்ணுறோம். நானும் பண்ணுறேன்.
உழைப்பு தாம்மா.
ம்.
ஐயா வந்து என்ன பண்ணா, அவர் இப்போ ஐயா சொன்னார் இல்லையா, ஒவ்வொரு மனுஷனும் அவங்கவுங்க உழைப்பில் தான் வாழணும். ஐயாவும் கடைசி காலம் வரைக்கும், சமாதி ஆகிற வரைக்கும் அவரோட பென்ஷன் பணத்தில் தான் அவர் சாப்பிட்டாரு.
ஆமாம்
சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கும் சொல்லிட்டு போயிடறாரு. இங்கே வந்து ஆசிரமம் இருக்குது, இங்கே வந்து டேரா போட்டுலலாம் பார்த்துடாதீங்க. உங்களோட கடைசி காலம் வரைக்கும் நீங்களும் உழைச்சி தான் சாப்பிட்ணும். அதே தான் நாமளும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதில் தான் வேலை செய்கிறோம், அதில் நல்ல வருமானம் வருது, அதை கொண்டு நம்ம குடும்பம் நடத்துகிறோம். இங்கே உழைப்பை மட்டும்தான் போடணும், இங்கேருந்து கொண்டு போகக்கூடாது. ஆனால் அங்கேருந்து நீங்கள் கொண்டு வந்து இங்கே போடலாம். இங்கேருந்து கொண்டு போனால் பாவம், அங்கேருந்து கொண்டு போனால் உனக்கு புண்ணியம்.
ஆமாம்
இந்த புண்ணியத்தை வச்சு நாம் ஏற்கனவே செஞ்சு வச்ச எல்லா பாவத்தையும் அழிக்க முடியும். அப்போ நமக்கு அவர் தீர்க்கமாக இருக்கிற உழைப்பு இல்லாமல் ஒருத்தனால ஞானத்தை அடையவே முடியாது.
முடியாது.
இங்கே உலக வாழ்க்கையில் எவ்வளோ உழைக்கிறோமோ அதே வைராகியத்தால் தான் அந்த வாழ்க்கையை நம்மளால் பிடிக்க முடியும்.
ம்.
அப்போது உங்கள் உழைப்பை கொண்டு இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, அதுதான் மிகச்சிறந்த பலன்.
ஆமாம்.
அதுதான் புண்ணியமாக மாறும்.
ஐயா போகும்போது எல்லாம் சொல்லி தானே போயிருக்காரு.
ஆ
ஐயா போகும்போது எல்லாம் சொல்லிட்டு தானே போயிருக்காரு.
கண்டிப்பாக. அவர் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறாரு, பக்கத்தில் தான் இருக்கிறாரு.
எங்களுக்கு இங்கே தான் இருக்க, இதோ இருக்காரு.
ஆமாம்.
அதனால் உழைக்கிறத 10 ரூபாய் சம்பாரித்து உழைச்சிங்கன்னா, உழைச்சி 10 ரூபா சம்பாரிச்சா அதில் 5 ரூபா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்.
கிட்ட வச்சுங்க. ம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நம்மளே சாப்பிட்டு நம்மளே இது பண்ணுறது அது மிருகம்னு சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமாம்,
அதனால் வந்து ஏதோ எங்களால் முடிஞ்சது ஒரு உதவி.
கண்டிப்பாக. உழைப்பை கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த பெருமைக்கும் பண்ணக்கூடாது.
ம். பெருமைக்கு வாழக்கூடாது.
என்னால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணணும். எனக்கு ஒரு 10 ரூபா எடுத்து வச்சுக்கினேன், ஏன்னா எனக்கும் வயசாகுது. நான் போய் நான் நாளைக்கு பிள்ளைகிட்ட நிற்க முடியாது, பொண்ணுக்கிட்ட நிற்க, புருஷங்கிட்டே நிற்க முடியாது. அப்போ நம்மளை மாதிரி ஆளுங்களாம் யாரையும் நம்பாமல் நமக்குன்னு ஒரு சேஃப்டி இருக்கணும்.
ஆமாம்.
அப்போது 10 ரூபா 100 ரூபா வருதுன்னா 10 ரூபா உனக்கு எடுத்து வச்சுக்கின்னு 10 ரூபா இந்த மாதிரி தர்மகாரிகளுக்கும் பண்ணலாம். ஏன்னா எந்த சூழ்நிலையும் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது, வாழவும் முடியாது.
எது நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யறது வந்து பெருமைக்கோசம் செய்யறது இல்லை, நம்மளை
இல்லை, இது பெருமைக்காக ஏன் சொன்னேன்னா, நிறைய பேர் நான் ஆரம்பிச்சிட்டேன்பா, இன்னைக்கு காசு இல்லை, சரி எங்கேயாவது கடன் வாங்கியாச்சும் பண்ணுவோம், ஏதோ சீட்டு போட்டு வச்சுப்போம், அதை தள்ளி ஏத்தாச்சும் பண்ணுவோம், அதுதான் சொன்னேன்.
பார்த்து 4 பேர் செய்வாங்கன்றது தான். ம். ம்.
அந்த மாதிரி தப்புகள் எங்கேயுமே பண்ணக்கூடாது.
அது செய்யக்கூடாது.
கடன் வாங்கி தர்மம் பண்றது மகா மகா பாவம்.
ஆமாம்.
நம்ம கிட்ட இருந்தா பண்ணுவோம், இன்னைக்கு இருக்குது பண்றேன், நாளைக்கு இல்லை பண்ணாம போறேன். 100 பேருக்கு போட்டிருந்தேன்பா, இன்னைக்கு 10 ரூபா தான் கையில் இருக்குது, யாரோ ஒரு ஆளுக்கு பண்ணு, அந்த 100 பேருக்கு பண்ண பலனும் இந்த ஒரு ஆளுக்கு பண்ணாலும் வரும்.
ம்.
ஏன்னா இறைவன் வெயிட்டு போட்டு பார்க்கறது இல்லைம்மா, உன் மனசை தான் பார்க்குறான்.
ஆமாம்.
புரியுதுங்களா? உன் மனசு என்ன நினைக்குது, இல்லைனாலும் கொடுக்கணும் தான் நினைக்குது.
மனசு.
அந்த மனசு ஒன்று தான் அவன் பார்க்குறான்.
ஆமாம்.
நீ 100 பேருக்கு பண்ணியா 1000 பேருக்கு பண்ணியான்றதெல்லாம் அவனுக்கு கணக்கே கிடையாது. அதை பண்ற விதம் எப்படி இருக்கு, உண்மையா பண்றியா?
ம்.
நீ ஒரு ஆளுக்கு பண்ணாலும் உண்மையா பண்ணா அது அவன்கிட்ட போய் சேர்ந்துரும்.
ம். அதனால தான்
சரிங்களா? படமாட கோயில் பரமருக்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பருக்கு அது ஆகா.
இல்லை. ம்.
கோயிலில் படம் மாட்டி வச்சுக்கிற, கோயிலில் சிலை இருக்குது, அங்கே போய் நீ அன்னதானம் பண்ணினுக்கிற, பாலும் பழம் தேனா இறைச்சினுக்கிறன்னா அது நடமாட கோயிலா இருக்கிற இந்த மனுஷனுக்கு வராதுப்பா.
ம். ம். ம்.
உண்மையிலே உனக்கு இறைவனுக்கு நீ பண்றன்னு நினைச்சிட்டேன்னா நடமாடுற கோயில் இவன்பா, இவனுக்கு நீ பண்ணு, இந்த கூட்டத்துக்கு நீ பண்ணனா படத்துல இருக்கிறான் பாரு, அந்த பரமனுக்கு அது போய் சேர்ந்துரும். பரமனுக்கு பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. இங்கே பரமனா சுத்தி நிற்கிறான், தெரியாம சுத்திங்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இதுக்கு பண்ணால் அந்த பரமனுக்கு போய் சேர்ந்துரும்.
ஆமாம்.
அது நம்ம உழைப்புல மட்டும் இருந்தால் மட்டும்தான் அங்கே போவோம்.
ஆமாம்.
ஊர்ல இருக்கிறதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி பண்ணா, ஆனால் அந்த அட்ரஸ் எல்லாம் யார் யார் கொடுத்தாங்களோ அவங்க அட்ரஸ்ல போய் சேர்ந்துரும், அவங்கவுங்க அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துரும். நம்ம அக்கௌண்ட்டுக்கு அது வரவே வராது. சரிங்களா? அப்போது நம்ம உழைப்புல மட்டும்தான் நம்ம பண்ணணும். அது 10 ரூபா இருந்தாலும் பண்ணலாம், 1 ரூபா இருந்தாலும் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு தான் பண்ணுறேன்னா இதில் ஏற்றம் இறக்கம் ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் கடன் வாங்கியோ எந்த வகையிலும் பண்ணக்கூடாது.
ஆமாம். இல்லை.
உங்களை சேஃப்டி பண்ணிக்கணும் மட்டும்தான் நீங்கள் தானம் தர்மம் பண்ணணும்.
ஆமாம். எங்கள் உழைப்பில் தான் நாங்கள் செய்யணும்.
நல்லதுமா.
யாருக்கிட்டையும் அதெல்லாம் ஒரு கொடுத்தா கூட வாங்க மாட்டோம்.
ம்
எங்கள் உழைப்பு, எங்கள் ஏதோ ஒரு மளிகை கடை நடத்துகிறேன்.
ம்
அதில் ஏதோ வர்ற வருமானத்தை வச்சு ஏதோ ஐயாவுக்கு நான் அப்பப்போ செய்வேன்.
நல்லது நல்லது நல்லது.
அவங்க யாருக்கிட்டையும் நான் அன்னதானம் பண்ணும்போது கூட நீங்கள் கொடுங்க நீங்கள் கூட யாரும் நாங்கள் கேட்கவும் மாட்டோம், அவங்களே கொடுத்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு, யாரும் கிட்டையும் வாங்கி செய்யக்கூடாது, உங்கள் உழைப்பில் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் அதுதான் ஐயா கிட்ட கேட்பாங்க, சாமி என்கிட்ட பணம் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு என்னன்னோ பண்ணணும்னு நினைக்கிறேன் சாமி.
ம்
ஏய் கம்னுறா,
ம் ம் ம்
கையில இருக்கிறத கொடுக்க வக்கையில் இவருக்கு பணம் வந்துட்டா மட்டும் கொடுத்துருவாராங்க.
ம்
இருக்கிறத யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்தாலும் கொடுக்கக்கூடிய மனசு வரும்.
ம்.
ஆனால் வெறும் வாயில சாமி என்கிட்ட இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களை அப்படியே தங்கத்திலே சிலையாக்கி அங்கே வச்சிருவோம் சாமி, வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் வெறும் கையில் முழம் போடுற கதை. பணம் வந்தாலும் கொடுக்கக்கூடிய மனசு இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
அந்த மனசு இருக்கணும், மனசு இருக்கணும்,
அப்போ அந்த மனம் தான் நம்ம வேணும். அந்த மனம் உங்களுக்கு இருக்குது.
மனசு தான்
நீங்கள் கூட பணம் வந்தால் கொடுக்கலான்னு இல்லை, ஏதோ எனக்கு 4 ரூபாய் கிடைக்குது சாமி, அதுலேருந்து 1 ரூபாய் எடுத்து கொடுக்குறேன் சாமின்னு இருந்தீங்களா, இந்த மனம் தான் சாமி குரு கிட்ட போய் சேர்க்கும்.
இல்லை. என்னால் முடிஞ்சது. ஆமாம். போன மாதத்துக்கு முன் மாதம் ஒரு அன்னதானம் பண்ணேன்.
ரைட்டு.
பண்ணும்போது ஒருத்தர் ஒரு இந்திக்கார் சாப்பிட்டுட்டு 200 ரூபா எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு.
ம்
அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன்ப்பா, எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் சாப்பிட்டாலே எங்களுக்கு அது போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டாண்டியே நான் பண்ணுறேன்.
ம் ம்
நான் எங்கேயும் இப்போ எதுவும் பண்ணல. வீட்டாண்டியே ஐயா போட்டோ வச்சு நான் கடையாண்டியே மளிகை கடையாண்டியே வச்சு நான் பண்ணுறேன்.
ம் ம் சரி.
அதனால் வந்து எங்கேயும் போய் பண்ணி யார்கிட்டையும் காசுலாம் வாங்கிலாம் பண்ணுறதில்ல. என்னுடைய உழைப்பு, யாரும் காசு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு பண்ணிட்டு அதே என்னால் முடிஞ்சது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ம் ம் ம். சிறப்பு சிறப்பு.
அதாவது லேண்டு பிஸ்னஸ்ஸு. அந்த லேண்டு பிஸ்னஸில் ஏதோ ஐயா பேரை முன்னே வச்சு செய்வேன்.
ம்.
ஏதோ நல்லா வந்தால் நான் எடுத்து வந்து கொடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்.
நல்லதும்மா நல்லதும்மா நல்லது. சிறப்பு.
இந்தாங்க 10,000 ரூபாய்.
கோபுரத்துக்காகவா?
ஆமாம், ராஜகோபுரம்.
ரைட்.
இதே எங்கள் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அவ்வளோ.
நல்லதும்மா. இன்னும் நம்ம கோபுரம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலை. இடம் எப்போ கிடைக்குன்னு தெரியல.
இருந்தாலும்
இடம் கிடைச்சால் அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்னா இடம் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அது கூடிய சீக்கிரம் கிடைச்சிரும்.
அந்த ஐயா கூடவே இருக்கார், ஐயா கூடவே இருக்கார், சீக்கிரம் முடிச்சிருவார்.
கிடைச்சதுக்கப்புறம் எல்லாரோட பங்கும் அதில் வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. கண்டிப்பாக
அதனால் நம்ம மனசுக்குள்ளே வாழ்ந்துன்னு இருக்காரு, எப்போதும் பேசின்னு இருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் கண்டிப்பாக நடக்கும்.
நல்லது நல்லது நல்லதும்மா.
ஆத்மா வணக்கம்.
நல்லது. ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம்.